தமிழ். திவ்யா, உன் படிப்புக்கு உதவ போன் வாங்கியிருக்கோம். நல்லா பயன்படுத்திக்கோ. சரி அம்மா, நன்றி.
ஜீவகன் உள்ளுக்குள்.
எனக்கும் போன் இருந்தா நன்றாக இருக்கும். அக்காவுக்கு போன் வந்துடுச்சே, என்னால கொஞ்சம் விளையாட முடியுமா? நாங்க கொஞ்ச நேரம் வெளியே போறோம். நீங்க கவனமாயிருங்க.
சரி அப்பா.
திவ்யா தனது அறையில் போன் வைத்து ஆன்லைன் நோட்ஸ் படிக்கிறாள். ஜீவகன்.
அக்கா, கொஞ்சம் போன் குடு.
இல்லை ஜீவன், இது என் படிப்பிற்குத்தான். நீ ஓவிய புத்தகத்தை எடு, நல்லா வரைந்து பார்.
திவ்யா கிச்சனுக்குப் போக ஜீவகன் மெதுவா போனை கையில் எடுக்கிறான். ஜீவகன் மகிழ்ச்சி.
வாவ், கார்ட்டூன் வீடியோ கேம் எல்லாம் இருக்கே.
ஜீவகன் பல மணி நேரம் போனிலேயே மூழ்கி விடுகிறான். ஓவிய புத்தகம் மேசையில் திறந்தே கிடக்கிறது. திவ்யா திரும்பி வந்து பார்ப்பாள்.
ஜீவன், நீ ஏன் போனை எடுத்த? உன் ஹோம்வொர்க் செய்யலையே.
நான் கொஞ்ச நேரத்துல முடிச்சிடுவ அக்கா.
ஜீவன் மீண்டும் போனை எடுத்தான்.
ஜீவன், மீண்டும் போன் எடுத்துட்டியா? என்னால படிக்கவே முடியலையே. நீ இப்படி இருந்தா உன் படிப்பு பாதிக்கப்படும்.
நீ மட்டும் படிக்கணுமா? நான் சின்னவன்தான, எனக்கு போன் வேண்டாம்னு சொல்லுறேன்.
இருவரும் கூச்சலிட்டு சண்டையிடுகிறார்கள். அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து சண்டை கேட்கிறார்கள். அம்மா.
என்ன ஜீவன், ஏன் சண்டை? அம்மா, ஜீவன் உள்ள போன் பார்த்துட்டு இருக்கான். ஹோம்வொர்க் எதுவும் செய்யல.
ஜீவன், போன் நல்லதுதான். ஆனா அது ஒரு கத்தி மாதிரி. சரியா பயன்படுத்தினா பயன், தவறா பயன்படுத்தினா பாதிப்பு.
அடுத்த நாள் மீண்டும் ஜீவா போன் எடுத்துக் கொள்கிறான். ஜீவன் இரவெல்லாம் சின்ன சின்ன வீடியோ கேம்ஸ் பார்த்து கொண்டே இருக்கிறான். மறுநாள் காலை பள்ளிக்கு போகும்போது கண்கள் சிவந்து தூக்கம் வந்து கொண்டு இருக்கும்.
ஜீவன், உன் கண்கள் ஏன் இப்படி சிவப்பா இருக்கே?
எதுவும் இல்லை அம்மா, அதிக நேரம் படிச்சுட்டேன். அதாம்மா.
அம்மாவுக்கு சந்தேகம் வருகிறது. ஜீவா பாடம் கேட்காமல் டேபிளில் தூங்குகிறான். அவரை ஆசிரியர் எழுப்புகிறார். ஆசிரியர், ஜீவன் ஏன் இப்படி தூங்கிட்டே இருக்க?
நான் வீட்டுல படிச்சிட்டே இருப்ப சார், அதான் தூக்கம் தூக்கமா வருது. அதான நீ ரொம்ப புத்திசாலியாசே.
போன் காரணமாக படிக்காமல் தூங்குறே, கண் வலி வருது. இன்னும் இப்படி இருந்தா உன் ஹெல்த் பாதிக்கும்.
ஜீவன் கோபத்துடன்.
எப்பவும் நீதான் போன் யூஸ் பண்ணுவியா? நானும் போன் யூஸ் பண்ணுவேன்.
குடும்பத்தில் சண்டை. அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தபோது மீண்டும் அக்காதம்பி சண்டை. அப்பா முருகன் ராஜ்.
போதும், உங்க சண்டை நாள்தோறும் கேட்கிறேன். ஜீவா, போன் உனக்காக இல்ல, நீ உன் வாழ்க்கையை கெடுக்கிறாய்.
ஜீவகனின் கண்கள் பளிச்சென சிவந்து தலை வலி ஏற்படுகிறது. அவன் ஓவிய புத்தகம் மூலையில் தூசி படிந்து கிடக்கிறது.
என் பையன் இப்படியே போனால் நஷ்டம்தான். போனுக்கே அடிமை ஆகிடுவான் போலிருக்கே.
திவ்யா ஒரு ஐடியா பண்ணா.
அப்பா அம்மாவிடம், ஜீவனை மாற்ற ஒரே வழி அவன் ஓவியத்தில் மீண்டும் ஆர்வம் காட்டச் செய்வதுதான்.
திவ்யா ஜீவாவிடம் சொல்கிறாள். திவ்யா.
ஜீவன், உனக்கு போன் பிடிக்குதா? அப்போ ஒரு சவால். இன்னும் 2 வாரம் போன் எடுக்கக்கூடாது. பள்ளியில ஓவிய போட்டியில் நீ வென்றா உனக்கு நான் ஒரு சிறப்பு பரிசு தருவேன்.
ஜீவன் சற்று யோசித்து.
சரி அக்கா.
நான் முயற்சி பண்ணுறேன் என கூறினான்.
முதல் நாள், இரண்டாம் நாள் போனை விட்டு இருக்க கஷ்டம். ஆனா மெதுவாக ஓவியத்தில் மனதை செலுத்த ஆரம்பிக்கிறான். ஜீவன் நல்லா தூங்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய கண்கள் மீண்டும் ஒளிர ஆரம்பிக்கிறது. பள்ளியில் ஓவிய போட்டி. ஜீவன் அழகான ஓவியம் வரைந்து எல்லாரையும் கவருகிறான். ஜீவன் முதல் பரிசு வெல்லுகிறான். ஜீவன் மகிழ்ச்சி.
அக்கா, உன் சவால் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது. நன்றி. அதுதான் என் பையன். போன் நமக்கு உதவி செய்யும், ஆனா அதுக்கு அடிமை ஆகக்கூடாது.
இப்போ என் பையன் பழையபடி சிரித்து ஆரோக்கியமா இருக்கான். இதுதான் எனக்கு பெருமை.
திவ்யா, ஜீவன் இருவரும் சேர்ந்து ஓவிய புத்தகம் பார்த்து வரைந்து கொண்டிருக்கிறார்கள். பொன் மேசையில் மூலையில் வைக்கப்பட்டிருக்கும்.
இனி போன் நான் யூஸ் பண்ணுவேன், ஆனா சரியான நேரத்தில் மட்டும்.
திவ்யா சிரித்து.
அப்படித்தான் தம்பி.